திருச்சிற்றம்பலம். திருவாசகம் ஐம்பதாவது பாடல், ஆனந்த மாலை. திருத்தில்லையில் அருளியது. மின்னேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம், பொன்னேரணைய மலர் கொண்டு போற்றார் நின்றார் அமரரெல்லாம். கல்நேரணைய மனக்கடையாய் களி கொண்டு அவள கடல் வீழ்ந்த தென்னேரணையன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னால் அறியா பதம் தந்தாய் யானது அறியாதே கேட்டே, உன்னால் ஒன்றும் குறைவு இல்லை உடையாய் அடிமைக்கு ஆரென்பே. பல்நாள் உன்னை பணிந்தேத்தும் தலைய அடியாரோடும் கூடாது, என் நாயகமே தீர்ப்பத்தே இங்கு இருந்தே நோய்க்கு இருந்தாயே. சீலம் இன்றி பூண்டின்றே சீலம் இன்றி நோம்பின்றே செறிவே இன்றி அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை. மாலும் காட்டி வழிகாட்டி பாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியே நின்றோ கூடுவதே. கெடுவேன் கெடுமா கெடுகின்றே கேடில்லாதால் பழி கொண்டாய், படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னை பயனென்னே. கொடுமா நரகத்து அழுதாமே காத்து ஆட்கொள்ளும் குருமணியே, நடுவாய் நில்லாது ஒளிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. ஆயா உலையை தருவானே தாராதொழிந்தார் கவலையாய், நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனித்தார் நல்குதியே. ஆயே என்றும் காலடைந்தேன் தயானி என்பார் இல்லையே, நாயே நடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையுமே. ஆவா என்ன விடில்லனை அஞ்சேல் என்பார் அருதான். ஆவாரெல்லாம் என்னளவோ தக்கவாரென்று என்னாரோ. தேவேதில்லை நடமாடி திகைத்தேன் இனித்தான் ஏற்றாயே. தேவேதில்லை நடமாடி திகைத்தேன் இனித்தான் ஏற்றாயே. நரியை குதிரை பரியாக்கி ஞானம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னல் மதுரையெல்லாம் தீர்த்தது ஏற்றும் பெருந்துறையாய். அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே. பெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. பெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. செய்வது ஒன்றும் அறியேனே. திருச்சிற்றம்பலம். இணையார் திருவடி திருவாசக சபை இங்கே தமிழ் மாத பிறப்பன்று திருவாசகம் ஓதுதல் நடைபெறுகிறது. சிறப்பாக அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாத பிறப்பன்று இங்கே திருவாசக முற்றோதல் விழா சிறப்பாக நடைபெறுகிறது. அனைவரும் வந்திருந்து சிவபெருமானுடைய திருவருளையும் மாணிக்க வாசகருடைய குருவருளையும் பெற்று இன்புற்று வாழ இறைவனை இறைஞ்சுகின்றேன். அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை யார்க்கோ தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தம் கோணை மற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கனைகடலில் புகழ்ந்து வந்து கனைகடலில் குளவரையில் வந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்பறுத்து ஜோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் எம்முடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து.
பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே.
சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம். பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம். உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெய்ஞானம். தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில்.
இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து ஜோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராகக் கொண்டான் உவந்து. இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து ஜோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் எம்முடைய சிந்தையே ஊராகக் கொண்டான் உவந்து. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகலாம். வான்முகில் வளாது பெய்க வனிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். கே சங்கரின் கீதை சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.